ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமான தொகுதி. அந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நிற்கக்கூடிய திரு என் டி சந்திரமோகன் அவர்கள், அதாவது முன்னாள் அமைச்சர் வனத்துறை அமைச்சர் செல்வராஜ் அவருடைய தம்பி மகன். இவர் வந்து திமுகவில் இருந்தார், அப்புறம் அதிமுகவில் இருந்தார். அதிமுகவில் அவர் இருந்த காலகட்டத்தில் தான் அவர் உடல் சூழ் உடல்நிலை சரியில்லாத காலகட்டத்தில் அவர் இறந்து போயிட்டார். அவருடைய தம்பி மகன் தான் செல்வராஜ் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். இப்போ இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய இந்த சந்திரமோகன் அவர்கள் கடுமையாக சீட்டுக்கு முயற்சி பண்ணுறார். ஒரு கட்சினாவே கடுமையாக முயற்சி பண்ணி வந்தால் தானே அதற்கு பலன் கிடைக்கும். அந்த கடுமையாக முயற்சி காலகட்டத்தில் கே என் நேரு தரப்பு எப்படியாவது சந்திரமோகனை தடுத்தரணும். சந்திரமோகன் என்ற ஒற்றை நபர் வந்து அந்த அந்த நபர் நின்னாங்கன்னா நிச்சயமாக நம்ம மகனுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தணும். வெற்றி வாய்ப்பு என்பது சாத்தியக்கூறுகள் மிக குறைவாக ஏற்படும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் கே என் நேரு அவர்கள் சந்திரமோகனுக்கு சீட்டு கிடைக்கக்கூடாதுங்கிறதுல பரஞ்சோதி மூலியமாகவும் இன்னும் பலர் மூலமாகவும் முன்னாள் அமைச்சர்கள் சிலர் இடத்துல கே என் நேரு அவர்கள் சொல்லியும் கூட அது நடக்கவில்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி மிகச் சரியாக சரியான ஆளை பெரம்பலூரில் நிப்பாட்டியிருக்கார். ஒரு சரியான தில்லான ஒரு பச்சை தமிழரை நிப்பாட்டியிருக்கார். அவர் வந்து எந்த சமுதாயங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். நாம் இப்போ சொல்லுகிற ஒரு கருத்து, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய என் தமிழ் மக்களுக்கு சொல்லக்கூடிய கருத்து, ஒரு பச்சை தமிழர், இந்த மண்ணின் மைந்தன், பெரம்பலூர் மண்ணின் மைந்தன், முன்னாள் அமைச்சருடைய தம்பி மகன், அனைத்து அதாவது எப்படி சொல்றது, அனைத்து விதமான தகுதியும் அவருக்கு இருக்கிறது. மக்கள் பணி செய்யக்கூடிய நல்ல மனிதராகவும் இருக்கிறார், அணுகுமுறையும் மிகச் சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். நாம் இதுவரையிலையும் பார்த்ததில்லை. ஆனால் நம்ம கேள்விப்பட்டவர்களையும் பெரம்பலூருக்குள்ளேயே நம்ம போய் பல இடங்களில் நம்ம விசாரித்தோம். ஆலத்தூர், பெரம்பலூர், பாடாலூர், இன்னும் பல்வேறு பகுதிகளில் கிராம ரீதியாக நம்ம போய் விசாரிக்கும் போது அருமையான மனுஷங்க, தங்கமான மனுஷங்க, பணத்துக்கு விலை போக மாட்டார், நிச்சயம் நின்று அடிப்பார், கே என் நேரு மகனை வீழ்த்துவது அவரால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் தரப்புல நம்ம விசாரிக்கிற பொழுது, நான் மக்கள் பணி செய்ய வந்திருக்கிறேன், மக்கள் பணி செய்வதற்கு என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக என்னை பதவியில் உட்கார வைத்திருங்கள், அதன் பிறகு சமயபுரம் முதற்கொண்டு மண்ணச்சநல்லூர் முதற்கொண்டு என்னென்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து செய்வேன். ஒவ்வொரு ஊராட்சிக்கும் எம் எம்பி நிதியிலிருந்து என்ன கிடைக்கணுமோ அதை கடுமையாக போராடி நான் பெற்றுத் தருவேன் அப்படிங்கிறது ஒரு கருத்து அவர் சொல்லியிருக்கார். அப்போ இது போன்ற சொல்லக்கூடிய நபர்களை நம்ம பார்க்க முடியாது. தேர்தல் காலகட்டங்களில் வந்து கும்பிட்டுட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெற்றி பெற்ற பிறகு திரும்பி கூட பார்க்க போகாத பார்க்காத நிலைமையில் இந்த சந்திரமோகன் என்பவர் அறக்கட்டளை மற்றும் இயக்கங்கள் தனியாக, அதாவது தனியாக சமூக ஆர்வலர்கள் அது போன்றவைகளுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அணுகுமுறையோடு செய்கிறார். எதையும் பணத்தை கொடுத்து விலை வாங்கிற விலைக்கு வாங்கிட முடியுங்கிற எண்ணம் அவர்கிட்ட கிடையாது.
எண்ணத்திலும் நல்ல சிந்தனைகளிலும் மிகச்சிறந்த ஒரு மக்கள் பிரதிநிதியாக நான் இருப்பேன் அப்படிங்கிறத அவர் உறுதிப்பட சொல்றார். அப்படிப்பட்ட ஒருவரை தான் மாற்றிவிட்டு, அதாவது அவருக்கு பதிலாக வேற யாராவது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் மூலயமாக நேரு முயற்சி செய்து வேற ஒரு முத்தரையரை உள்ள களத்தில் இறக்கி விட்டு தன் பையனுடைய வெற்றியை நிர்ணயித்து விடலாம் என்று knnehru அவர்கள் கடுமையாக முயற்சித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்மநாதன் என்ற ஒரு டம்மி வேட்பாளரை தன்னுடைய மேற்கு தொகுதியில் நிப்பாட்டிக்கிட்டு அழகாக மற்ற தொகுதியிலெல்லாம் போய் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்குண்டான வழிவகைகளை செய்திருக்கிறார். அப்போ திருச்சியில் ஒன்பது தொகுதி வெற்றி பெற்றதற்குண்டான காரணம் இதுதான். knnehru வந்து அவர் தொகுதிக்குள்ளே இருந்திருந்தார்னா மற்ற தொகுதியில் இன்னொரு ரெண்டு தொகுதியில் திராவிட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கும். அதை தாண்டி ஒரு அலையாக ஜெயிச்சுட்டாங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். இன்னும் கே என் நேருவோட முழு திறமையால் ஜெயிச்சுட்டாங்க. அவருக்கு திறமை இருக்குதா மாற்றுக்கிறதுல, எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்குவார், எல்லாத்தையும் மிரட்டுவார், உருட்டுவார். ஆனால் அப்படி இருக்கிற நிலைமையில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் திருச்சியில் இந்த எடப்பாடி பழனிசாமி வந்து திருச்சிக்கு மற்றும் சுற்றுப்பயணத்துக்கு வருவதற்கு ஆட்களை திரட்டி கொண்டுகிட்டு வரணும் இல்லையா? அப்போ கொண்டுட்டு வர்றதுக்கு உண்டான வேலைகளை செய்யறதுக்கு திருச்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய புறநகர் வடக்கு மாவட்ட செயலர் பரஞ்சோதி அவர்கள் மாவட்ட அலுவலகத்தில் ஒன்றிய செயலாளர்கள்லாம் கூட்டு கூட்டம் போட்டிருக்கார். அப்போ உன் மா பரஞ்சோதி அவர்கள் சந்திரமோகனை வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு உற்சாகமாக பேசலை, இயல்பாக பேசுகிறார். ஏன்னா அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் ரெண்டு சதவீதம் கமிஷன் வாங்கிட்டு இருக்காருங்கிறது உறுதி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சீனிவாசனுக்கு மாசம் மாசம் பணம் போகுது திமுகவில இருந்து. அப்போ இப்படிப்பட்ட நிலைமையில தான் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு சிறந்த வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார். அந்த சிறந்த வேட்பாளரை மாற்றுவதற்கு knnehru எவ்வளவு முயற்சி செய்திருக்கிறார். அந்த முயற்சிகள் அத்தனையும் வீண் போய்விட்டது. இன்னும் வந்து அவங்க அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க பரஞ்சோதி தலைமையில் ஒன்றிய செயலாளர்லாம் கூட்டம் போட்டு பேசிட்டு மறுபடியும் குளித்தலையில் போய் எல்லாரும் ரூம் போட்டு பேசியிருக்காங்க. என்ன பேசினாங்க? நேருக்கிட்ட விலை போயிடலாமா, பத்து லட்சம் அஞ்சு லட்சம் வாங்கினாமா அப்படின்னு பேசினாங்களா என்னங்கிறது தெரியல. ஆனால் பேசியிருக்கிறார்கள், ஏதோ விஷயங்கள் நடந்திருக்கிறது. ஒரு விஷயம் சொல்றோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மண்ணச்சநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய சில நிர்வாகிகள் கதிரவன்ட்ட விலை போனாங்க. அதனால தான் கதிரவன் ஜெயிச்சார். கதிரவன் நாற்பதாயிரம் ஓட்டுக்களை இங்கே மாற்றினாரு அப்படி இப்படின்லாம் சில தகவல் சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது அந்த சமயபுரம் மாரியம்மனுக்கு தான் வெளிச்சம். ஆனால் இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் நீங்கள் விலை போகக்கூடிய வேலைகளை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒன்றிய செயலர்கள், நகர செயலர்கள் யாரையானும் அந்த வேலைகளை செய்தீர்களானால் எனக்கு அந்தந்த பகுதியிலிருந்து தகவல் வந்துடும். அங்கங்கே நான் ஆள் வச்சிருக்கேன். தலைவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது எந்த ஒன்றிய செயலாளராக இருக்கட்டும், லால்குடியாக இருக்கட்டும், மண்ணச்சநல்லூராக இருக்கட்டும், குளித்தலையாக இருக்கட்டும், துறையூராக இருக்கட்டும், உப்பிலியபுரமாக இருக்கட்டும், தாத்தையங்கார்பேட்டையாக இருக்கட்டும், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கிழக்கு மேற்கு இப்படிலாம் இருக்கக்கூடியவர்கள்லாம் நீங்கள் எப்படியாவது விலை போகணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு தகவல் வந்துடும், வச்சு ஃபோட்டோவோட வச்சு செய்தியை வச்சுருவேன். நான் யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை, யார்ட்டையும் கெஞ்சிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் உங்களுடைய கட்சி வேலைகளை நீங்கள் பாருங்கள். நேரும் மனிதர் தான், நீங்களும் மனிதர் தான். எவரும் இங்கே அரசியலில் புனிதர் கிடையாது. புனிதராக இருந்து அரசியலிலே மாண்டவர்கள் எவரும் கிடையாது. நீங்கள் புனிதராக உங்களுக்கு யாரும் செலவைக்க போறாங்களா? அங்கிட்டு இங்கிட்டு போய் காசு வாங்கிட்டு நிற்கிறதுனால நீங்கள் நல்லவர்களாக இருங்கள், உங்களுடைய கட்சிக்கு விசுவாசிகளாக இருங்கள். கே என் நேருவோட அடிமைகளாக ஏன் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சிலர் மறைமுகமாக கொள்ளைப்புற வழியாக கூட்டணி வைத்துக் கொள்ளுகிற வேலைகளை ஒன்றிய செயலாளர்கள் நகர செயலாளர்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று நினைத்துக் கொள்ளுங்கள். ஆலமர விருட்சமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றும் பறந்து விரிந்து அடுத்த ஆட்சியை பிடிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா வேலை போகாம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வேலை பாருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பரஞ்சோதி மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் நிற்கும் போது அவர்கிட்ட விலை போனவங்க யாரு, எல்லா பட்டியலும் நான் யார் யார் எவ்வளோ வாங்கினாங்கிறத எனக்கு நல்லா வெளியிட முடியும், ஆதாரங்களோடு வெளியிட முடியும். ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளர்கள் நீங்கள் ஏற்படுத்தி விடாதீர்கள். அதுபோல் நகரத்தில் இருக்க பிற நிர்வாகிகள்லாம் அந்த மாதிரி வேலைகளை செஞ்சுருக்காங்க. அதே போல் லால்குடி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடியவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துரோகம் செய்ய வேண்டும் என்று யார் நினைத்தாலும் அவர்களை பற்றின செய்தி எனக்கு வந்துவிடும். அதாவது புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் ப குமார் அவர்கள் மிகச் சிறப்பாக செயல்படுத்தி அங்கே வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கூடுதலான ஓட்டு வங்கிகள் கிடைப்பதற்கான வழிவகைகளை செய்திருக்கிறார். அவருக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட சில செயல்படலாம். அவருக்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்தணும், நேருக்கிட்டையும் நம்ம டஃப் வாங்கிக்கணும் அப்படியும் நினைக்கக்கூடியவர்கள், நேருக்கிட்ட டெண்டர் எடுத்து நடத்தக்கூடியவர்கள்லாம் யார் யாருன்னு எனக்கு லிஸ்ட்டு பட்டியல் இருக்குது. கரெக்டாக நீங்கள் வேலை பார்க்கவில்லை என்று சொன்னால் தோல் உரிக்கிற மாதிரி போட்டு செய்தியை போட்டு விட்டு போயிடுவேன். போட்டு பானையை போட்டு உடச்சிறது மாதிரி டப்புன்னு செய்தியை போட்டு விட்டு போயிட்டே இருப்பேன். இங்கு ரெட்டியாரா முத்தரையரா என்ற போட்டிக்கு இங்கு வேலை இல்லை. இங்கு சாதியை பற்றி நம்ம பேசலை. ஆனால் தமிழ் சாதியை ஓரங்கட்டி அமுக்கி நசுக்கி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு முத்தரையருக்கு ஏற்பட்ட நிலைமைதான் நாளை முக்குளத்தூருக்கும் ஏற்படும், நாளை தேவேந்திரருக்கும் ஏற்படும். தமிழ் சாதிகள் ஒற்றுமையாக இருந்து நாங்கள் முத்தரையர் ஓட்டு முத்திரையருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் பெரிய அளவுக்குலாம் புரட்சி பண்ணி வாழ்போர் அடிச்சு அந்த மாதிரி வேலைகளை முத்தரையர்கள் செய்ய வேண்டாம். பிற சமுதாயத்தினர் முகம் சுளிக்கும்படியான வேலைகள் ஆகிவிடும். நான் நடுநிலையான கருத்தை தான் சொல்கிறேன். ஒன்று நேரு மகன் இங்கே வந்து பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நின்னா அப்படியே சமயபுரத்தை தனி மாவட்டம் ஆக்கிடுவாங்களா? சமயபுரம் கோயிலில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி என்னைக்காவது திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் இவ்வளவு ஊழல் பண்றேன்னு சொல்லி அரசாங்க அதிகாரிகளை என்னைக்காவது தட்டி கேட்டிருக்காங்களா? சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் அன்னதானம் நடக்குது, சரியா சாம்பார் ரசமும் ஒன்றா இருக்கே, எது சாம்பார் எது ரசம்னே புரிஞ்சுக்க முடியலையே. திருப்பதி கோயிலில் போய் பாருங்க, லட்டு மாதிரி சாப்பாடு ஒவ்வொன்றா போல அழகுமா அருமையாக போடுறான்.
கொஞ்சம் தூரம் நடந்து போய் அவன் கோயிலை அந்த சாமியை தரிசனம் பண்ணவங்களும் இடையில அவனுக்கு வயிற்ற கலக்குது, மூத்திரம் வர போகுதுன்னா பாத்ரூம் இருக்குது. சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் பக்தர்கள் படக்கூடிய அவஸ்தையை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பெரிய கொடுமையாக இருக்கும். நீங்கள் தான் அரசியல்வாதிகள்லாம் விஐபியில் போயிடுறீங்களே, அப்புறம் அதனுடைய வழி எப்படி உங்களுக்கு தெரியும்? எதையாவது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் மக்கள் என்ன வேதனைப்படுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சமாவது மனசில் புரிஞ்சுக்கிட்டீங்களா? கிடையாது. பணம், காசு, துட்டு, மணி மணி சம்பாதிக்கணும், கொள்ளையடிக்கணும், அதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. எப்படி தரமற்ற சாலைகள் போடுறாங்க, தரமற்ற சிமெண்ட் சாலைகள் போடுறாங்க. நீங்கள் ஆயிரம் சம்பாதிங்க, இந்த மக்களுக்கான சேவைகளை நீங்கள் செய்வதற்கு எந்த வகையில் நீங்கள் முன்வரலை. அரசியல் அதிகாரத்தையாவது நீங்கள் இந்த மக்களுக்கு கொடுத்தீர்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம்னா ரெட்டியாருடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, நாயக்கர்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. நாங்கள் தே ஆந்திராவில் வந்து நாங்கள் ஏதாவது ஒரு வார்டு உறுப்பினர் பஞ்சாயத்தில் ஆக முடியுமா? விரட்டி வெட்ட மாட்டீங்க. ஆனால் நீங்கள் வந்து ரெட்டிமாங்குடின்னு நீங்கள் பேரும் வச்சுக்குவீங்க. தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறீர்கள். அதுபோக குளித்தலையில் இருக்கக்கூடிய நகர செயலாளர் பிரகாஷா, அவர் பேர் என்ன, நமக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. பிரகாஷ் வேலுன்னு சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கார். இவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இருக்கணும். ஏன்னா அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக செயல்படுவாரோ என்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் விநாயகம் குளித்தலை ஒன்றிய செயலாளர் மிகச்சிறப்பாக செயல்படுவார். இது கரூர் மாவட்டம் தான் வருது, ஆனால் குளி பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள் வருது. இங்கே வந்து விநாயகம் என்ற ஒன்றிய செயலாளர் மிக சிறப்பாக செயல்படுவார் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. அதாவது சிறப்பாக செயல்படுகிற எந்த ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் அவருடைய பெயர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யார் சிறப்பாக செயல்படுறாங்கிற செய்தியை நம்ம வெளியிடுவோம். நேருகிட்ட, அருண் நேருகிட்ட, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கிட்ட யார் டைஅப் வச்சுக்கிட்டு பணம் வாங்கிட்டு இருக்காங்க, வாங்க போகிறாங்கங்கிற விஷயம் முத கொண்டு அவ்வப்போது நான் செய்தி வெளியிட தயாராக இருக்கிறேன். ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒற்றுமையாக இருந்து சந்திரமோகன் அவர்களுடைய வெற்றிக்கு பாடுபடணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளேருந்து நமக்கு சொல்லக்கூடிய தகவல். உடனே knnehru மகன் வந்து அருண்நேரு தோல்வி அடையணும்னு நீங்கள் சொல்றீங்களா? கிடையாது. அவரும் போட்டியில் இருக்கிறார், போட்டி களத்தில் இருக்கார். ijk பச்சமுத்து அவரும் போட்டி களத்தில் இருக்கார். மும்முனை போட்டி கடுமையாக இருக்கும். நாம் தமிழர் கட்சியின் தேன்மொழி அவர்களும் களத்தில் நிற்கிறாங்க. அப்போ பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு நல்ல நாடாளுமன்ற வேறு உறுப்பினர் வேணும். அப்போ சரியான ஒரு வேட்பாளர் வேணும். நான் ஒரு சில பேரை நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா அவங்க மனசு சங்கடப்படும். அவர்களெல்லாம் அந்த அளவுக்கு சரியாக நிற்க மாட்டார்கள் என்பதனால்தான் சந்திரமோகன் என்ற ஒரு நட்சத்திர வேட்பாளர், அதுபோக தில்லா நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளர், அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை எடப்பாடி பழனிசாமி நிறுத்திருக்கார். நம்ம எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சி ஆயிரம் விமர்சனங்கள் சசிகலா அப்படி இப்படின்னு நம்ம வச்சோம். அதனால வேண்டி அதையே போய் நம்ம நோண்டிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னம் மாயத்தேவர் வாங்கி கொடுத்த சின்னம், எங்கள் தாத்தா வாங்கி கொடுத்த சின்னம். அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போக வேண்டும், ஒளிந்து போக வேண்டும் என்று டிடிவி தினகரன் போல, ஓ பன்னீர்செல்வம் போல நம்மளால நினைக்க முடியாது.
ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தரமான சரியான ஒரு வேட்பாளர் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நிறுத்தியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி சில மாவட்ட செயலாளர்கள்ட்ட ஒரு நா ஒரு மூணு நாடாளுமன்ற வேட்பாளர்கள்ட்ட பேசியிருக்காங்க. அது சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளர்கிட்டையும் பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. கட்சியினுடைய தலைமையும் பேசியிருக்கு, ஒழுங்காக வேலை பாருங்க, நேருகிட்ட வேலை போகாதீங்க அப்படிங்கிற ஒரு கருத்துக்களையும் பரஞ்சோதிக்கிட்டையும் மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏ எல்லாத்தையுமே பேசியிருக்காங்க. சரியாக நின்று வேலை பார்த்து வெற்றி பெற்று இந்த தொகுதியை கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டியது நட சந்திரமோகனை வெற்றி பெற செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை. இல்லைன்னா பிரகாஷ் பிரகாஷ் வேல் இருக்கார்ல நகர செயலாளர், அவர்லாம் சரியாக வேலை பார்க்கலாம், ஒன் நகர செயலாளர் பதவி காலி. அது விநாயகமாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், விநாயகன் சிறப்பாக செயல்படுவார் குளித்தலையில் ஒன்றிய செயலாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் மண்ணச்சநல்லூர், துறையூர், உப்பிலியபுரம், தாத்தையங்கார்பேட்டை இன்னும் பல ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் சில பேர் சில தில்லு வேலைகளை செய்து கட்டிங் வாங்கிட்டு போகக்கூடிய நிலைமையிலும் இருக்காங்க. அது பற்றின ரகசியங்களும் நம்ம வெளியிட போகிறோம். எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டு கண்டிச்சு சொல்லிட்டாங்க, யார் யாரெல்லாம் வேலை பார்க்கல, சரியாக வேலை பார்க்கலையோ தேர்தல் முடிஞ்சதும் அவங்களுடைய பதவி காலியாகும். சரியாக வேலை பார்த்து அவரை எம்பி ஆக்குனீங்கன்னா அந்த பதவி நிற்கும், உங்களுக்கு கூடுதலான எல்லா வைட்டமின் பா முதற்கொண்டு பெரிய அளவுக்கு தேர்தல் முடிஞ்ச பிறகு எல்லாமே கிடைக்கும். ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் துரோகம் பண்ணீங்கன்னா பதவியை காலி பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் knnehru வந்து இந்த வேட்பாளரை மாற்றக்கூடிய விஷயத்தில் தோற்றுவிட்டார். ஏன்னா இது வந்து திருச்சி கிடையாது. திருச்சின்னா உங்களுக்கு கட்டுப்பட்டு கே என் நேருன்னு கூட சீனிவாசன் மாநகரத்தில் இருக்கக்கூடிய சீனிவாசன் சொல்ல மாட்டார். பரஞ்சோதி அவர் தான். knnehru துறையில், நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் ஊழல்கள் ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறதுன்னு பரஞ்சோதி ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டார். சிவபதியும் சொல்ல மாட்டார், வளர்பதியும் சொல்ல மாட்டாங்க, ரத்தனவேலும் சொல்ல மாட்டாங்க. அப்போ எதற்காக நீங்கள் எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கீங்க? நீங்களாம் நேருக்கு அடிமைன்னு என்ன உங்களுக்கு எல்லாம் பட்டா பத்து கொடுத்துருக்கா? இனி வரும் காலகட்டங்களில் மாற்றிங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நீங்கள் பேசுங்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சியாக இருக்கட்டும், பெரம்பலூராக இருக்கட்டும், இந்த ரெண்டு நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே நான் நல்லா கவனிப்பேன். அது ரத்தனவேலா இருக்கட்டும், வளர்மதியாக இருக்கட்டும், பரஞ்சோதியாக இருக்கட்டும், சிவபதியாக இருக்கட்டும். ஏன்னா குமார் அண்ணா புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் குமார் அவர்கள் நேர் எதிர்த்து அரசியல் பண்ணுறார். அவரை நம்ம ஒன்றும் பெரிய அளவுக்கு சொல்லிட முடியாது. நான் யார் சொல்லியும் செய்தி போட மாட்டாங்க. கீழ்மட்ட தொண்டன், அதிமுக தொண்டன் சொல்றதான் கேட்டுக்கிட்டு செய்தி போடுவேன். நிர்வாகிகள் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டுலாம் நான் செய்தி போட மாட்டேன். நிர்வாகிகள் தனக்கு கிடைக்கல, பதவி கிடைக்கல, பணம் கிடைக்கல, புகழ் கிடைக்கல, மரியாதை கிடைக்கல, ஏதாவது ஒரு முரண்பாடுகளில் சொல்லுவாங்க. ஆனால் தொண்டன் உண்மையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் உண்மையைத்தான் சொல்வார்கள். அதுபோக கேவிப்பேட்டை பகுதியிலே என்னுடைய மாமனார் இருக்கக்கூடிய ப ஊர், அந்த ஊர், அதுபோல் அன்பில் என்னுடைய உறவினர்கள் இருக்கக்கூடிய ஊர், அன் அதுபோல் கண்ணாங்குடி, பிச்சாண்டர் கோயில், வெங்கங்குடி, திருவாசி, இன்னும் அந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய என் முக்குலத்தோர் சொந்தங்களே, உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன், இந்த முறை நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போடுங்கள். சந்திரமோகன் என்ற ஒரு நல்ல மனிதர் அவர். ஆனால் நேருக்கு வந்து அவங்க பிரச்சாரம் பண்ணட்டும், அவங்களுக்கு என்னென்ன நடக்குது, என்னென்ன துரோகங்கள் நடக்குதுங்கிறதையும் நம்ம செய்தியாக வெளியிடுவோம். ஆனால் இந்த அதாவது வாரிசு அரசியல் என்பது மிகப்பெரிய கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. அவர் வந்து இப்போதைக்கு அவர் தேர்தலில் நின்றுருக்க கூடாது, பேசாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட நின்றுருக்கலாம். இப்போ அவர் knnehru அவர்கள் வந்து நல்ல ஒரு இயக்கமாக இயங்கி கொண்டிருக்கிற வேலையில் திடீர்னு வாரிசு அரசியலை கொண்டு வர்றாரு. அது மிகப்பெரிய ஒரு ஆபத்து என்பதை தாண்டி இங்கே ஏற்கனவே முத்திரையர்களுக்கு எம்பி சீட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொடுக்கலன்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முத்தரையர்களும் ஆதங்கத்தில் இருக்காங்க. அதுபோல் வந்து இன்னைக்கு முத்திரையர்களுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் தேவேந்திரர்களுக்கும் ஏற்படுது. தேவேந்திரர் வந்து புளியபுரம் பகுதியில் வந்து நகரத்திலேயோ அல்லது ஒன்றிய செயலர் பதவியோ எந்த விதமான பதவியும் கொடுக்கவில்லை. அவர்களையும் ஏமாற்றி ஏமாற்றி பண்ணிக்கிட்டு இருக்காரு knnehru அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நான் சொல்லுகிற இந்த பகுதியை கேள்விப்பட்ட அன்பில், கண்ணாங்குடி, திருவாசி, பிச்சாண்ட கோயில், வெங்கங்குடி, சமயபுரம், இன்னும் பல்வேறு பகுதிகளில் என்னுடைய முக்குலத்தோர் சொந்தங்களும் இருக்குது. நீங்கள் வந்து நல்ல ஒரு வேட்பாளருக்கு நீங்கள் ஓட்டு போடணும்னா அது சந்திரமோகனுக்கு ஓட்டு போடலாம், மாற்றுக்கிறது இல்லை. அதுபோக உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்டி எங்களால் வர முடியலன்னா அங்கே நீங்கள் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு துரோகம் செய்கிற வேலைகளை சந்திரமோகனுக்கு எதிராக யாரேனும் நீங்கள் துரோகம் செய்கிற வேலைகளை செய்தீர்களானால் அது கண்டிப்பாக எனக்கு அவ்வப்போது செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். அந்த செய்திகளை வெளியிட நான் தயாராக இருக்கேன். தமிழ் சாதிகளை நசுக்குகிற போக்கு கொண்ட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் knnehru அவர்கள் இரண்டு சதவீதம் இருக்கக்கூடிய ரெட்டியார்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அரசு நிர்வாகத்திலும் சரி அரசியல் நிர்வாகத்திலும் சரி பெரிய அளவுக்கு பதவிகளை கொடுக்கிறார். K K S S R Ramachandran சொல்லுகிறார், அதாவது நான் வந்து என்னுடைய விருதுநகர் மாவட்டத்தில் தெலுங்குல தான் ஓட்டு கேட்பேன்னு ஒருத்தர் சொல்றார். இது எவ்வளோ பெரிய ஒரு ஆணவமான பேச்சு. ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம போய் அங்கே போய் தமிழ்நா ஆந்திராவில் நம்ம போய் தமிழில் ஓட்டு கேட்க முடியுமா? செருப்பை கழட்டி அடிக்க மாட்டான். தமிழுக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லலை, அவன் அவன் விஷயத்துல சரியா இருக்கான், நம்ம நம்ம விஷயத்துல சரியா இல்லை. ஆகையினால இந்த தமிழர்கள் வந்தவர்களையெல்லாம் வாழ வைத்து முதுகுல தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு இருக்கிறத முதல்ல கைவிடுங்க. நம்ம உழைக்கிறோம், நம்ம பூமியில விளையுது, நமக்குன்னு சோறு கிடைக்குது, ரேஷன் அரிசி இருக்கு, முருங்கைக்கீரை இருக்கு, எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு வரைமுறைகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு முறை சிந்தித்து பார்த்து இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு நல்ல எம்பியை நீங்கள் தேர்வு பண்ணணும்னா சந்திரமோகனை தேர்வு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து சொல்கிறாங்க, பொதுமக்களும் சொல்கிறாங்க. கே நேருவோட மகன் அருண்நேரு யாரையும் விலை கொடுத்து வாங்காமல், எதிர்கட்சியில் உள்ளவங்க விலை கொடுத்து வாங்காமல் உங்கள் கட்சியில் உள்ளவங்களை நீங்கள் தக்க வச்சு வேலை பார்த்து நீங்களும் வெற்றி பெறுவதற்குண்டான முயற்சிகளை செய்யுங்கள். சாத்தியக்கூறுகள் குறைவாக இருந்தாலும் கூட அவர்கள்ட்ட பணபலம் அதிகமாக இருக்குது, பெரிய அளவுக்கு பணத்தை இது பண்ணுவாங்க. நீங்கள் வந்து எம்பி வேட்பாளர் அப்படின்னு பெரம்பலூர் நாடாளுமன்ற வேட்பாளர்னு அறிவிச்சதுமே சும்மா சமயபுரம் சுங்கச்சாவடியில் பெரிய அளவுக்கு வரவேற்பு கொடுத்து பெரிய ஆடம்பரம் செய்கிறீர்கள். முதல் கட்டமே மிகப்பெரிய ஆடம்பரமாக இருக்கிறது. இடையில் சறுக்குமா, இறுதியில் சறுக்குமா, முதலிலே சறுக்குமா? சந்திரமோகன் அடுத்த கட்டமாக எப்படியான பிரச்சார பயணத்தை மேற்கொள்ளப் போகிறார்? ijk பச்சமுத்து நான் இன்னென்ன இதெல்லாம் செஞ்சேன், மக்களுக்கான தேவைகளை இன்னென்னலாம் பூர்த்தி பண்ணேன் அப்படிங்கிற உறுதிமொழிகளை கொடுத்து அவரும் தேர்தல் களத்தில் நிற்பார். அவருக்கும் ஓட்டு வங்கிகள் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் சவுந்தரபாண்டியனுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கல, அவருக்கு மாவட்ட செயலர் பதவி கிடைக்கல, அவருக்கு முக்கியத்துவம் கிடைக்கலங்கிற அடிப்படையில் லா உடையார் சமுதாய ஓட்டுக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய உடையார்களும் கூட ஐஜேகேவுக்கு ஓட்டு போட தயாராக இருக்காங்க. அதுபோக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அந்த உடையார் ஓட்டுகள் விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அனைத்து சமுதாய மக்களும் சிந்தித்து பார்த்து செயலாற்றி நல்ல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்வு செய்யுங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் பொதுமக்களும் சொல்லுகிற கருத்து, சந்திரமோகன் நல்ல வேட்பாளர். எங்கிட்ட கே நேருவோட மகன் அருண்நேரு, அவர் நல்ல வேட்பாளராக அரசியலுக்குள்ள இதுவரையிலும் எந்த வகையிலையும் வந்ததில்லை. இப்போதான் முதல் முறையாக வர்றாரு. இருந்தாலும் கூட வாரிசு அரசியல் வர்றாரு. அருண்நேரு அப்படிங்கிற அவரோட அடையாளத்தோடு வர்றாரு. எப்படி உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி உதயநிதிங்கிற அடையாளத்தோடு அவர் வரல. அதுபோல் தந்தையினுடைய அடையாளத்துக்குள்ளே உள்ளே வர்றாரு. பணபலத்தை வச்சு அடித்து இப்போ உள்ளே வர பார்ப்பார். திமுகவில் உள்ளவங்களை விலை அதிமுகவில் உள்ளவங்களை விலை கொடுத்து வாங்க பார்ப்பார். அதனால் அந்த அதிமுகவில் விலை போகிறவங்களும் யார் யாருன்னு நம்ம கண்காணிச்சிட்டு இருக்கோம். ஆனாலும் கூட நல்ல நோக்கத்தோடு இந்த பெரம்பலூர் நாடாளுமன்றத்துக்குள்ள வேட்பாளராக களமிறங்கி இருக்கிற சந்திரமோகன் அவர்களுக்கும், வாரிசு அடிப்படையிலே க களமிறங்கி இருக்கிற அருண்நேரு அவர்களுக்கும், ஐஜேகே சார்பாக பாஜகவில் பச்சமுத்து அவர்களுக்கும், தேன்மொழி அவர்களுக்கும், நாம் தமிழர் கட்சியில் தேன்மொழி, இப்படி களப்பணி பெரிய அளவுக்கு வேட்பாளர்கள் கடும் மோதலாக இருக்கிறது. இந்த மோதலுக்குள் யாரை வெற்றி பெற வைக்கப் போகிறார்கள் என்ன என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்துங்கள். வழக்கம் போல ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். எப்பொழுதும் உண்மை செய்தியை ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்தும். எந்த சமரசமற்ற தேவையும் நமக்கு இல்லை என்ன அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.